மினி கதைகள் டுவெண்ட்டி டூ சேனல் பார்த்துட்டு இருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். தன் மகன் மருமகள் ரொம்ப நாளா தினமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதால கலங்கி போன மணிந்தர் தன் ரூமுக்கு போய் ஒரு பழைய பைய எடுத்து திறந்தாரு. அதுல ரெண்டு மூணு ஜோடி துணிகளை மடிச்சு வச்சாரு. பிறகு சோகத்துல தன் மனைவியோட போட்டோவை எடுத்தாரு. அதை பார்த்துட்டு எவ்வளவு அன்புல எவ்வளவு கஷ்டப்படுத்தி பெரியவனாக்கினோன்னு அந்த நம்ம ஒரே மகனைன்னு சொன்ன உடனேயே அவரோட கண்ணில் நீரா வலியுது. ஆனா உடனே தன்னையே கட்டுப்படுத்திக்கிட்ட இப்போ இதுல தான் பலவீனமா ஆகக்கூடாதுன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டாரு. கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அந்த போட்டோவை பையில வச்சாரு. உடனே தன் நண்பர் முருகேஷுக்கு ஃபோன் பண்ணி நானும் இனிமே முதியோர் இல்லத்துல தான் தங்க போறேன்னு நிறைய சோகத்துல சொன்னாரு. இதை கேட்கும் நேரத்துல தான் அந்த நண்பன் முருகேஷ் அதிர்ந்து போய் ஒரு நிமிஷத்துக்கு வார்த்தை கூட வரல. மணிந்தர் சொன்னது ஒரே ஒரு வரி மட்டும், நான் தினசரி நடக்கிற சண்டையில சோர்ந்து போயிட்டேன், இன்னும் ஒரு மணி நேரத்துல முதியோர் இல்லத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டாரு. பைய எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு அவர் வந்தப்போ உள்ள மகன் மருமகள் இருவரும் ரூம்ல உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்க போறீங்க, ஏன் பைய எடுத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கெல்லாம் ஒருத்தருக்கும் மனசு இல்லை. தடுத்து பார்க்கறதுக்கும் யாருக்கும் மனம் வரல. தினமும் கிடைக்கிற அவமானம், கவனமே இல்லாம நடந்துகிட்டு இருக்காங்க, எதையும் கண்டுக்க மாட்டாங்க. இதெல்லாம் மனசே நொறுங்குற அளவுக்கு போனதால மணிந்தர் கடைசியில முதியோர் இல்லத்துக்கே போயிட்டாரு. சில நாட்கள்லயே அவருக்கு அங்கேயே நிறைய நண்பர்கள் கிடைச்சாங்க. எல்லாரோடும் ஒன்னா சிரிச்சு பேசுவாரு. சில நேரம் வெளியே ரிலாக்ஸா போய் மனசு சும்மா லைட் ஆகுற மாதிரி லேசா உடற்பயிற்சி பண்ணுவாரு. அதை விட மனசுக்கு அமைதி தர்ற இடம் இல்லைன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. வீட்டுக்குள்ள கஷ்டத்துக்கு பதிலா முதியோர் இல்லம் அவருக்கு ரொம்ப அமைதியா இருந்துச்சு. அவர் அடிக்கடி தன் மனைவியோட போட்டோவோட பேசுவாரு. நீயும் என்னை விட்டு போயிட்ட, ஆனா என் மகனும் இன்னைக்கு என்னோட பக்கம் இல்லை, அவனுக்காக தான் நான் இத்தனை நாளா உயிரை உலுக்கி உழைச்சனே, அதை நினைச்சாலே மனசு தாங்கலைன்னு மெதுவா சொல்வாரு. ஒரு நாள் மணிந்தர் வெளியே நடைப்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தப்போ ஒரு கார் முதியோர் இல்லத்துக்கு வெளியே நிறுத்தியது. எல்லாரும் பார்த்துட்டு இன்னொருத்தர் யாரோ ஒரு அம்மாவும் இன்னொரு அதிர்ச்சி கொடுக்கும் கதையும் வரப்போகுதுன்னு யோசிச்சாங்க. இவங்க வீட்டுல என்ன கதையோன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. கார்ல ஒரு இளைஞன் இறங்கினாரு. அப்புறம் சுமார் அறுபத்தி நாலு வயசு இருக்கும் ஒரு அம்மா. அவங்க முகம் முந்தானையில மூடி இருந்ததால சரியா தெரியல. அடுத்ததா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு இருக்கும் ஒரு பெண் வந்தாங்க. அவங்க கையில ஒரு பேகு. அந்த பேக்கையும் அந்த பாட்டி கை கிட்ட கொடுத்துட்டு ஏதோ பேசுனாங்க. பாட்டி ஒன்றும் பேசல, எதையும் நேரா கேட்டு அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. பிறகு அந்த ரெண்டு பேரும் கார்ல ஏறி போய்கிட்டாங்க. அந்த அம்மா மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் வெளியே நின்றுட்டு துடித்த மனசுல கண்ணீரை தொடச்சிக்கிட்டு மெதுவா முதியோர் இல்லத்துக்குள்ள நுழைந்தாங்க. மணிந்தரை பார்த்த உடனே அந்த அம்மா தன் முந்தானைய கூட முகத்துக்கு மேல எடுத்து மறைச்சுக்கிட்டாங்க.
எந்த வார்த்தையும் பேசாம பெண்கள் இருக்கும் பிரிவுக்கு போயிட்டாங்க. அந்த சமயத்துல அவரோட நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இன்னைக்கும் ஒரு அம்மா மனசை குத்தி காயப்படுத்திட்டாங்க. இன்னைக்கும் ஒரு மனைவியும் தாயும் வாழ்ந்த ஒருத்தியின் கனவுகளையும் நொறுக்கிட்டாங்க. மணிந்தர் அந்த அம்மா முகம் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. இவங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி, தெரிஞ்சவங்க மாதிரின்னு அவரோட மனசு சொல்றது போல இருந்துச்சு. ஆனா சரியா பார்க்க முடியல, முந்தான முழுக்க மூடி இருந்ததுனால. ஆனா அவருக்கு என்னன்னா அந்த பெண் யாருன்னு இன்னும் புரியல. எப்பவுமே அவங்க முந்தானைய முகத்துக்கு மேல போட்டுக்கிட்டு பாதி முகத்தையே மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதால அவர் முகம் சரியா பார்க்க முடியாம இருந்தாரு. ஒரு நாள் அந்த அம்மா தோட்ட வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மணிந்தர் வழக்கம் போல வெளியே நடைப்பயிற்சி வந்திருந்தாரு. செடிகள் கத்தரிக்க களை எடுக்க அப்படி குனிஞ்சப்போ அவங்க தலையில இருந்த முந்தான கீழே போய் விழுந்துருச்சு. அந்த பெண்ணின் முகம் ஒரு கணம் பளிச்சுன்னு தெரிஞ்ச உடனே மணிந்தருக்கு காலடியில் இருந்த தர ஆடிய மாதிரி ஒரு அதிர்ச்சி. அந்த ஒரு நொடியில வேற யாரும் பார்க்காத ரகசியம் அவங்க கண்ணுக்கே மட்டும் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. நீ நீயான்னு மனசு சொல்லிக்கிட்டே ஆயிரம் கேள்விகள் ஒரே நேரத்துல தலையில ஓட ஆரம்பிச்சுது. அந்த நேரத்துல தான் ஒருத்தர் அவர் பக்கத்துக்கு வந்தாரு. ஏய், சாப்பாடு நேரம் ஆகிடுச்சு, நீங்க இங்க ஏன் தனியா நின்னுட்டு இருக்க, இவ்வளவு யோசிச்சுக்கிட்டுன்னு கேட்டாரு. உள்ள எல்லாரும் சாப்பாட்டுக்கு போயிருந்தாங்க. இவர் மட்டும் வெளியே நின்னதால அவங்க நண்பர் அழைக்க வந்திருந்தாரு. அவரு ஒன்றும் இல்லை, சும்மா லேசா வாக்கிங் போயிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு உள்ள போய் உட்கார்ந்தாரு. ஆனா அவர் கண்கள் மட்டும் தொடர்ந்து அந்த பெண்ணை தேடிக்கிட்டே இருந்துச்சு. அவர் மனசுக்குள்ள, எப்போதுமே நீ சொல்லுவியே மக மருமகளோட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், குடும்பம் நல்லா இருக்குன்னு, அப்படி இருக்க இப்படி முதியோர் இல்லத்துக்கு வர வேண்டிய நிலை எப்படி வந்தது? அவர் பக்கத்துல இருக்கும் ஒருத்தரிடம் கேட்டாரு. ரெண்டு நாளா வந்த அந்த அம்மா இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வரல, ஏன்? அந்த பக்கத்துல இருக்கும் ஒருத்தர் சொன்னது, அம்மாவால மனசு உடஞ்சிருக்கு, மக மருமகள் செய்த காரியத்தால ரொம்பவே நொந்திருக்காங்க, சாப்பிட்ற மனசே வரல, காலையிலிருந்து ரூம்லயே அழுதுகிட்டு இருந்தாங்க, அதனால மனசை மாற்றணும்னு தோட்ட வேலை கொடுத்தாங்க. இதை கேட்ட அவர் ரொம்ப கவலைப்பட்டாரு. ஏன் இவங்க மேல இப்படி செய்தாங்கன்னு மனசு நொந்துச்சு. சில நேரத்துல அவர் பெண்கள் இருக்கும் பிரிவுக்கு போய் அந்த பெண்ணை சந்திக்க முயற்சி பண்ணினாரு. அவரை ஒரே கணம் பார்த்த உடனே அந்த பெண் முகம் கலங்கி போயிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி தன்னோட முந்தானைய மறுபடியும் அவசரமா முகத்துக்கு மேல இழுத்து மூடிக்கிறாங்க. அவரு மெதுவா கேட்டாரு, உங்களை எங்கோ பார்த்த மாதிரி தான் தெரிகிறது, ஆனா இவ்வளவு கஷ்டம் எப்படி உங்க மேல விழுந்தது, இங்க வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த பெண் ஒண்ணுமே பேசல. ஆனா கண்கள் மட்டும் நீரால பூரிச்சு போயிருந்தது. அதை பார்த்த உடனே அவர் மனசே பிளந்த மாதிரி ஆயிடுச்சு. உள்ளுக்குள்ள கத்தி கேட்கணும்னு தோணுச்சு, ஏன் வயசான பிறகு வயசானவங்களை வெளியே தள்ளிடுறாங்க?
அம்மாவுக்கு இன்னும் கூட மதிப்பில்லையான்னு. இப்படி யோசிச்சுக்கிட்டே முதியோர் இல்லத்துல நடைப்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவர் பாதையோட ஓரத்துல இருந்த கல்லை பாதம் சறுக்கி கீழே நேரா விழ போற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரத்துல அதே பக்கத்துல ஒரு மரம் இருந்தது. சரியான நேரத்துல மரம் இருந்ததால தப்பிச்சாரு. அதை திடீர்னு கையால பிடிச்சதால தான் அவர் கீழே விழாம ஒரே நிமிஷத்துல தப்பிச்சாரு. அந்த நேரத்துல ஒரு ஊழியர் ஓடி வந்து, ஐயா சரியா இருக்கீங்களா, எங்காவது அடிச்சிருக்கா, நான் உடனே மருந்து போடுறேன்னு கேட்டாரு. அவரு இல்லப்பா எதுவும் ஆகலைன்னு சொன்னாரு. அங்கிருந்த பெஞ்சில் போய் உட்கார்ந்தாரு. அப்படியே உட்கார்ந்த உடனே சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் நினைவுக்கு வந்துச்சு. பாத்ரூம்ல அவர் வழுக்கி விழுந்து ரொம்ப மோசமா காயமாயிருந்தது. அந்த நேரத்துல marumagal பார்ப்பதற்கே இல்லாம தன்னோட வேலையில இருந்தா. மகன் தன்வந்த் கூட கத்தினான், சரியா பாத்துக்க முடியாதா, ஏதாவது சரியா செய்யறது தெரியாதா, சும்மா சும்மா காயம் பண்ணிக்கிட்டு வீட்டுல வேலை மட்டும் கூட்டுறீங்க. ஒரு தடவை அவரோட கண் கண்ணாடி உடஞ்சிருந்தப்ப கூட அவர் சரி பண்ணித்தான்னு கேட்டதுக்கே மருமக கத்துனா, வேலை எதுவும் செய்யாம சும்மா செலவு மட்டும் கூட்டுறீங்கன்னு, குழந்த மாதிரி நடக்கிறீங்க. இந்த நினைவுகள் எல்லாம் அவரை மனசை மீண்டும் நொறுக்க ஆரம்பிச்சுது. காலம் எத்தனை தடவை இப்படி சோதிச்சிருக்கும், எத்தனை தடவை மகன் தன்வந்த் மருமகளால் அவமானம் கிடைச்சிருக்கும். அந்த நினைவிலேயே மூழ்கி போய் கொண்டிருந்தார் மணீந்தர். அப்படி கருத்துல ஆழ்ந்திருந்த அவருக்கு நேரே முதியோர் இல்லத்துல அவங்க நெருங்கிய நண்பன் முருகேஷ் முகம் முழுக்க சிரிப்போடு நடந்து வர்றது கண்பட்டது. மணீந்தர் ஆச்சரியமா, என்னப்பா முருகேசு இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு கேட்டாரு. உடனே முருகேஷ் சொன்னாரு, இன்னைக்கு என் மகனோட பிறந்த நாள், அவன் இன்னைக்கு எனக்காக வர்றான்னு ஃபோன் பண்ணியிருந்தான், அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ரெண்டு வருஷமா அவன் முகமே பார்க்கல, இன்னைக்கு அவனை பார்ப்பேன்னு நினைச்சாலே மனசு நிறைஞ்சு போச்சு. இதை கேட்ட மணிந்தர் மனசு ஏதோ ரொம்ப சுருண்ட மாதிரி ஆயிடுச்சு. மெதுவா சொல்லிட்டாரு, முருகேசு உன்னை இவ்வளவு நாள் பார்த்துக்காம விட்டுட்டு போனவன் தானே அவன், அதே வருஷத்துல ரெண்டு தடவை வர்றதுக்கே நீ இவ்வளவு சந்தோஷப்படுறியே. ஆனா முருகேஷ் முகத்துல யாருக்கும் கோபம் வருத்தம் மாதிரி ஒரு ரேகையும் தெரியல. பழைய மாதிரி சும்மா சிரிச்சபடியே நின்னாரு. அவனே வர்றான்னா போதும் மணிந்தரு, எனக்கு அதுவே பெரிய விஷயம். இதை கேட்டதும் மணிந்தர் ரொம்பவே பாதிக்கப்பட்டாரு. ஒரே வருத்தத்துல அவர் பக்கம் பார்க்காமே ரூமுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டாரு. மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்தது, எதுக்கு இந்த துயரம் நம்மால மட்டும் வந்ததா? பத்மாவுக்கும் இதே வேதனை தான். இங்க இருக்கும் ஒவ்வொரு முதியவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி ஒரு காயமும் ஒரு வலியும் இருக்கு. யாருமே சும்மா விருப்பத்துல முதியோர் இல்லத்துக்கு வரமாட்டாங்க. மனசு முழுக்க தள்ளி சோர்ந்து போன பிறகுதான் இங்க வரணும்னு நிலை வரும். இப்படி ஆழ்ந்த யோசனையில இருந்த மணிந்தர் மனசை மாற்றணும்னு தன் கவிதை புத்தகத்தை எடுத்தாரு. ரெண்டு வரி எழுதுறதுக்குள்ள அந்த வரிகள்லயே தன் காயமெல்லாம் பொங்கி எழுந்தது போல கண்கள்ல நீர் நின்று வழிஞ்சது. அந்த நேரத்துல முதியோர் இல்லத்தின் மேலாளர் உள்ள வந்தாரு. மணிந்தர் சார், ஒரு நிமிஷம். அவர் வியப்போடு எழுந்தாரு. மேலாளர் சொன்னது கேட்ட உடனே அவர் உள்ளம் தடுமாறி நின்று போச்சு. உங்களை மகனும் மருமகளும் இங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க சார், உங்க பேரன் கூட வந்திருக்கான். அந்த வார்த்தை கேட்கும் சமயமே மணிந்தர் முகத்துல அதிர்ச்சி, அதோட கூடிய நம்பிக்கையின்மை. இவங்க எனக்காக இங்க அவங்க ரூமுக்குள்ள வந்ததும் அந்த ஆறு வயசு குழந்தை தாத்தா தாத்தான்னு ஓடி வந்து அவர் காலில் படுத்துக்கிட்டான். அந்த சிறிய குரலும் அந்த அணைப்பும் மனிதர் கண்ணை கசக்க கசக்க நீராகி விட்டது. இத்தனை நாள் எப்படியோ தன்னை நிமிர்த்தி வச்சிருந்த மனசு அந்த ஒரே அணைப்புல மீண்டும் சிதறிவிட்டது. ஆனா அடுத்த நொடியில மனசுக்குள்ள ஒரு சத்தம், இல்ல இனி நான் பலவீனம் ஆகக்கூடாது. அவர் முகத்திலே சற்று கோபம். மகனை பார்த்து நேரா சொல்லிட்டாரு, ஏன் இங்க வந்திருக்கீங்க? போங்க இங்கிருந்து. எனக்கு யாரையும் பார்க்கணுங்கிற மனசே இல்லை. இங்க நான் சந்தோஷமா இருக்கேன். குறைஞ்சது இங்க என்னோட பேசி சிரிக்கிற மனிதர்களை ஆனந்தமா பார்க்குறேன். அவரோட மகன் மெதுவா முன்னே வந்தான். அப்பா, உங்க பேரனுக்கு பிறந்தநாள் இன்று, வீட்டில் பார்ட்டி வச்சிருக்கோம். உங்க பேரனோட ஆசை தாத்தாவே வரணும்னு. நீங்க வந்தா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மணிந்தர் சுழி போட பதில் சொன்னாரு. அந்த வீடு நான் விட்டுட்டு வந்தேன், மீண்டும் நான் அங்க வரமாட்டேன். அந்த நேரத்துல தன்வந்த் மெதுவா சொன்னான், அப்பா ப்ளீஸ், நீங்க வந்தா உங்க நண்பர்களும் வர்றாங்க, நான் அவங்களையும் அழைச்சிருக்கேன். அனைத்து நண்பர்களும் உறவினர்களும் வரப்போறாங்கன்னு சொன்னதும் மணிந்தர் அவங்கள கண்டே சற்று கிண்டலா கேட்டாரு, அப்படியா? என்ன பேரன் பிறந்த நாள்னு காரணமா அழைக்கல, எல்லாரும் வந்தப்போ உங்க அப்பா எங்கன்னு கேட்காம இருக்கிறதுக்கு தான் என்னை இங்கிருந்து கூட்டிக்கிட்டு போயிடலாம்னு நினைச்சீங்களா? மகன் மருமகளின் முகம் கீழே பார்த்து போச்சு. பதில் சொல்ல வார்த்தையே இல்லை. மனிதர் கோபத்தோட எழுந்து நின்னு சொன்னாரு, இப்பதான் நினைச்சு வந்தீங்களா எங்க அப்பா இருக்காங்கன்னு? இவ்வளவு மாசமா நான் இங்க இருக்கேன், ஒருத்தரும் வந்து கூட பார்க்கல, ஃபோன் கூட பண்ணல. என் நிம்மதி என் ஆரோக்கியம் பற்றி ஒருத்தரும் கேட்கணும்னு தோணல. இப்ப மட்டும் உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கு, அதனால என்னை அழைச்சிட்டு போயிடலாம்னு நினைச்சிருக்கீங்க. எனக்கு தேவையில்லை, இனிமே இதுதான் என் வீடு, நான் வரமாட்டேன். அவர் அப்படி சொல்லிட்டாருன்னு மக மருமகள் பக்கத்துல போயிட்டு மெதுவா குசு குசுவேன்னு பேசிக்கிட்டாங்க. இவங்க இப்படி செட் ஆக மாட்டாங்க, நம்ம ஏதாச்சும் ட்ரை பண்ணணும், இல்லைன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போகவே முடியாதுன்னு இருவரும் தெரிஞ்ச மாதிரி திட்டமிட்டுக்கிட்டாங்க. அதனால இருவரும் அழுகை நிறைந்த முகத்தோட வந்து அதனால இருவரும் அழுகை நிறைந்த முகத்தோட வந்து, அப்பா மன்னிச்சிருங்க, இது உங்க பேரனோட பிறந்தநாள், அவனோட சந்தோஷத்துல கூட நீங்க கலந்து கொடுக்க விரும்பலையான்னு கேட்டாங்க. அந்த நேரத்துல அவரோட பேரன் குதிச்சுக்கிட்டு ஓடி வந்து, தாத்து தாத்து வாங்க, நிறைய ஜாலியா விளையாடலாமேன்னு குழந்த மாதிரி அழைச்சான். அந்த குரலை கேட்டதும் மணிந்தர் எவ்வளவு திடமா நின்னாலும் உள்ளம் இதயம் கொஞ்சம் கரையாம இருக்க முடியல. ஆனா மக மருமகள் செய்ததெல்லாம் நினைச்சதும் உடனே போறக்கும் மனசு வரல. ஆனா குழந்தையின் குரல், அவன் அன்பு அவரோட மனசை உருக்க ஆரம்பிச்சுது. சில நிமிஷம் கழிச்சு அவர் மெதுவா சொன்னாரு, சரி நான் வரேன், ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. பார்ட்டி முடிஞ்சதும் என்னை மீண்டும் முதியோர் இல்லத்துக்கு நீங்களே கொண்டு வந்து வைக்கணும். மகன் மருமகள் உடனே சம்மதிச்சாங்க. பேரனின் பிறந்தநாள் வீடு முழுக்க சந்தோஷத்துல நடந்தது. பக்கத்துல இருக்கும் வீட்டு மக்கள், உறவினர்கள் எல்லாரும் சந்தோஷமா கலந்துக்கிட்டாங்க. மனிதரின் பழைய நண்பர்களும் வந்திருக்காங்க. அவரோட மனசு ஓரளவு மகிழ்ந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ யோசனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நாளைக்கு நான் சொல்ல போற விஷயம் இவங்க கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க, அத்தனை பெரிய அதிர்ச்சி கிடைக்கும்னு அவர் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. பார்ட்டி முடிஞ்சதும் ராத்திரி ஆகிடுச்சு. பார்ட்டி முடிஞ்சு எல்லாரும் வெளியேற நேரம். மணிந்தர் அவரோட ரூமுக்கு போய் படுக்கிறதுக்கு தயாரானாரு. படுக்கிற நேரத்துல மறுபடியும் மனசு பழைய நினைவுகளுக்கு போச்சு. சுமதி, நீ இருந்தா எந்த சாப்பாட்டுக்கும் கூட உன்னை கூப்பிட வேண்டியதில்லை, நீயே அன்போட கையில வச்சு கொடுத்துருவியே, அவ்வளவு கவனிச்சு புரிஞ்சுக்கிட்டவ நீ. அவர் சோகமா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, சுமதி இருந்தப்போ நான் எதையும் கேட்டு வாங்க வேண்டியதில்லை, ஆனா என் மருமக முன்னாடி ஒரு டீக்கு கூட என்னை ஏத்தி இறக்கி பாக்குறா. வீட்டுல செய்ய வேண்டிய ஒவ்வொரு வேலைகளையும் என் மேலேயே தள்ளினா, கொஞ்சமும் பாசமோ கவனமோ இல்லாம. அவ்வளவு நினைவு வந்ததும் கண்ணு நனைய ஆரம்பிச்சு விட்டது. கலங்கிய மனசோட அவர் எப்போது தூங்கிவிட்டார் என்று அவருக்கே தெரியல. அடுத்த நாள் காலை எழுந்ததும் மகன் மருமகள் முழுசா ரெடியா நின்னுட்டு இருந்தாங்க. அவர் வெளியே வந்ததும் மருமக ஜனனி சொன்னா, மாமா ரெடி ஆகுங்க, உங்களை முதியோர் இல்லத்துக்கு திருப்பி வச்சு வரணும்ல. இதை கேட்ட மணிந்தர் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரு. அவருடைய மகன் மருமகளின் உண்மையான நோக்கம் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சது. அதனால மனிதர் காலையிலேயே குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டாரு. முதியோர் இல்லத்துக்கு போறதுக்காக கார்ல ஏறினப்போ மருமகள் ஜனனி முகத்துல ஒரு ஆழமான திருப்தி சிரிப்பு தெரிஞ்சுது. அதை பார்த்து அவர் உள்ளுக்குள்ள, சரி இவங்க என்ன முதியோர் இல்லத்துக்கு தள்ளி விட்டதை மறந்துட்டாங்கன்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா இன்னைக்கு நான் கொடுக்க போற அதிர்ச்சியை கேட்டதும் இவ்வளவு நாள் என்னை எப்படி நடத்துனாங்கன்னு நினைச்சு நாணி போவாங்கன்னு நினைச்சுக்கிட்டாரு. கார்ல உட்கார்ந்தபடியே தன்னோட வீட்டை பார்க்க, பரவாயில்ல, மனசுக்கு சாந்தி எங்கோ கிடைக்குதோ அங்கதானே வாழ்றது நல்லது, இங்கேயோ மகன் மருமகள் எனக்கு முன்னாடியே என்னை இடத்துல போடணும்னு இருந்துட்டாங்க, நான் இங்க இருந்தா என்ன, முதியோர் இல்லத்துல தானே நல்லா இருக்கு, எனக்கு வேண்டியபடி சாப்பிட்றேன், ரெஸ்ட் எடுக்கிறேன், யாரும் சண்டைக்கோ கத்தலுக்கோ இல்லைன்னு பேசிக்கிட்டாரு. காரு முதியோர் இல்லம் முன்னாடி நிற்க மகனும் மருமகளும் உடனே வெளியே இறக்கி நின்னாங்க. மணிந்தரும் மெதுவா இறங்கி உள்ள போகிற மாதிரி நடக்க ஆரம்பிச்சாரு. ஆனா ரெண்டு அடிக்கு பின்னாடி திடீர்னு நின்று திரும்பி, நீங்க இருவரும் அங்கேயே நில்லுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு மணிந்தர் கூப்பிட்டாரு. அவங்களோட குரல் கேட்டதும் இருவரும் கார்ல ஏற போறதை விட்டுட்டு அதிர்ச்சியோட திரும்பி பார்த்தாங்க. மணிந்தர் அவங்க பின்னாடி வர சொல்லி நேரா முதியோர் இல்லத்துக்குள்ள போனாரு. அவரு அங்க வேலை பார்த்த ஒருத்தர்கிட்ட பத்மாவை கொஞ்ச நேரம் வெளியே வர சொல்லுங்கன்னு கேட்டாரு.
பத்மா வெளியே வந்த உடனே மணிந்தரின் மகன் அவளை பார்த்ததும் அவனே உடம்புலே சக்தி போயிடுற மாதிரி ஆ அம்மான்னு தடுமாறி சொல்லி நின்றான். மருமகள் ஜனனி அப்படியே உறைஞ்சு நின்று முகத்திலேயே நிறம் போயிடுது. பயமா அதிர்ச்சியா நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நிமிஷமே ஜனனி ஓடி போய் பத்மாவை கட்டி பிடிச்சி கதறி அழுதா. அம்மா நீங்க இங்க என்ன பண்றீங்க? எப்போ இங்க வந்தீங்க? என்கிட்ட ஏன் சொல்லல? ஆனா பத்மா ஒண்ணுமே பேசல. கண்கள் மட்டும் நீர்ல மிதந்தது. ஜனனி மீண்டும் கதறி சொன்னா, அம்மா நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? நீங்க அங்க அண்ணா அண்ணி வீட்டுல சந்தோஷமா இருப்பீங்கன்னு. நேத்து தான் அண்ணி கூட பேசினேன், ஆனா அவங்க கூட சொல்லவே இல்லை நீங்க முதியோர் இல்லத்துல இருக்கீங்கன்னு. நான் அவங்க கிட்ட ரெண்டு மூணு நாலு தடவை கேட்டேன், அம்மா எங்க, அம்மா கிட்ட பேசணும், ஒரு தடவை கால் கொடுங்கன்னு. அவளோ அம்மா தீர்த்த யாத்திரைக்கு போயிருக்காங்க, பேச முடியாதுன்னு சொல்லிட்டா. நான் கூட நம்பிட்டேன் அம்மா வெளியூர் போயிருக்காங்கன்னு. ஆனாலும் என்ன துரோகம், அந்த பெண் உங்களை இதுல விட்டுட்டு போயிருப்பான்னு எனக்கே தெரியல. பத்மா அதை கேட்டதும் உடம்பே குலுங்கி குலுங்கி அழுதாங்க. மகளே, உங்க அண்ணனும் அண்ணியும் பொய் சொல்லியிருக்காங்க, என்னை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இங்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஜனனி அழுதுகிட்டே சொன்னா, அம்மா நீங்க எனக்கு ஒரு கால் பண்ணியிருந்தா நான் ஓடி வந்திருப்பேனே. அந்த இருவரும் எப்படி உங்களை இப்படி வாட்ட முடியும்? பத்மா உடனே பின்னாடி நின்று அவளை பார்த்து கண்ணை கடுக்கி சொன்னாங்க, நான் எப்படி உனக்கு கால் பண்ணுவேன்? நான் இங்க வந்த முதல் நாளே உங்க மாமனாரை மணிந்தர் இங்க பார்த்தேன். அப்படின்னா நீயும் உன் அண்ணியும் ஒரே மாதிரி தான், நீங்க ரெண்டு பேரும் வேற எதுவும் இல்லை. ஒருத்தி தன் தாயை வீட்டிலேருந்து துரத்தி அனுப்பிட்டா, இன்னொருத்தி தன் மாமனாரை வீட்டிலேருந்து அனுப்பிட்டா. நான் உன்னை என்னோட பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க, ஆனா இருவரும் என்னையும் என் கணவரையும் வீட்டிலேருந்து துரத்துற மாதிரி நடத்தியிருக்கீங்க. அதை கேட்ட ஜனனி தலை குனிஞ்சு அழுதா. அம்மா மன்னிச்சிடுங்க, என் தவறு தான், நான் ஒருபோதும் நினச்சதே இல்லை நான் மாமனாருக்கு பண்ணது ஒரு நாள் என் அம்மாவுக்கும் ஆகும்னு. நான் மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன். பத்மா சொன்ன அந்த கடுமையான வார்த்தைகள் ஜனனிக்கு குத்துன மாதிரி இருந்தது. ஆனாலும் பத்மா எதையும் மறைக்காம என தெரிந்ததால் அவள் அமைதியா அழுதுகிட்டே நின்று விட்டாள். அந்த நேரம் பத்மா மெதுவா சொன்னாங்க, உன் தவறு மன்னிக்கத்தக்கதில்லை, ஆனாலும் மன்னிப்பு கேட்கணும்னா என்கிட்ட இல்லை, முதல்ல உன் மாமனார்கிட்ட கேளு. அதை கேட்டதும் அழுதுகிட்டே ஜனனி நேரா மணிந்தரின் கால்களுக்கு முன்னாடி விழுந்து அழுதுகிட்டே சொன்னாள், மாமா மன்னிச்சிடுங்க, நான் தெரிஞ்ச மாதிரி நடக்கல, என்னால பெரிய தவறாகிடுச்சு, என்னை பொறுத்துக்கோங்க ப்ளீஸ். அடுத்து தன்வந்த் மணிந்தரின் மகன் கூட கண்ணீரோட முன்னாடி நின்று மன்னிப்பு கேட்டான். அப்பா, நாங்கள் பெரிய தவறு பண்ணிட்டோம், நாங்கள் இவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணியிருக்கோம், இப்போ உங்கள் இருவரும் எங்களோட வீட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்கணும், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆனால் மணிந்தரும் பத்மாவும் இருவரும் ஒரே மாதிரி தலையசைச்சாங்க. மணிந்தர் சொன்னார், இல்லை, இனிமே நாங்கள் உங்கள் வீட்டில் தங்குவதில்லை, உங்களோட சேவை உங்களோட அன்பு இவை எங்களுக்கு இப்போ தேவையில்லை, முதியோர் இல்லத்துல தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். பத்மா கூட நிம்மதியாக சொன்னாங்க, ஒரு தடவை துரோகம் பார்த்ததுக்கு பிறகு இந்த வயசுல அந்த வேதனையை மீண்டும் தாங்கிக்க முடியாது பிள்ளைகளே. நாங்க இங்க தான் நிம்மதியா இருக்க முடியும். தன்வந்தும் ஜனனியும் எவ்வளவு கேட்டாலும் அவங்க மனசே மாறல. சோகமோட தன்வந்தும் ஜனனியும் வீட்டுக்கு திரும்பினாங்க. வீட்டு கதவை திறந்து உள்ள போன உடனே தன்வந்த் தன்னோட அப்பா மணிந்தர் படுக்கிற படுக்கையில ஒரு காகிதம் விழுந்திருப்பதை பார்த்தான். இது அப்பா எழுதுற காகிதம் தான் தெரியுதுன்னு நினைச்சுக்கிட்டு அதை திறந்தான். அந்த காகிதத்துல மணிந்தர் இதை கவிதை மாதிரி எழுதியிருக்காரு. மரணத்தை முன்னாடியே மரணம் வந்ததை பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். என் வாழ்க்கை கண்ணு முன் முடிவுக்கு வரும்போது, உடம்பு எனக்கு கேட்காம போகும்போது, சுவாசம் மட்டும் ஓடி போன காலத்துல இந்த மரணம் உயிரோடையே வந்து நின்னது. ஆம், நான் மரணத்தை முன்னாடியே மரணம் வந்ததை பார்த்துருக்கேன். அந்த வரிகளை கண்டு தன்வந்த் மனசு ஆயிரம் கூர்மையான அம்புகளால் குத்தப்படுற மாதிரி வலிச்சுது. ஜனனி கூட தன் அம்மா பத்மாவின் நிலையை நினைச்சு இன்னும் அதிர்ச்சியில இருந்தா. இருவருக்கும் அந்த நிமிஷம் புரிஞ்சுது, பெற்றோர் தான் பிள்ளைகளின் இருப்பு. ஆனா பெற்றோர்கள் முதியோர் இல்லத்துக்கு போகிறதுக்கு காரணம் பிள்ளைகளே. இந்த கதையை பார்த்து உங்களுக்கு எப்படி இருந்தது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இப்படியான கதைகளை கேட்க மினி கதைகள் டுவெண்ட்டி டூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு புதிய கதையுடன் சந்திப்போம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>